ஸ்ரீ விஜய் வித்யாலயா பார்மசி கல்லூரியில் சர்வதேச யோகா தினம் இன்று கொண்டாடப்பட்டது. சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு தர்மபுரி அருகே நல்லம்பள்ளியில் உள்ள ஸ்ரீ விஜய் வித்யாலயா பார்மசி கல்லூரி அரங்கில் மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு யோகா பயிற்சி மற்றும் கருத்தரங்க நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு கல்லூரி சேர்மேன் டிஎன்சி மணிவண்ணன் அவர்கள் தலைமை தாங்கினார். கல்லூரி துணைத் தலைவர் தீபக் மணிவண்ணன், தாளாளர் செல்வி மணிவண்ணன், செயலாளர் ராம்குமார், இயக்குனர் திவ்யா சிரவந்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரி முதல்வர் டாக்டர் செந்தில்குமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் தருமபுரி மனவளக்கலை மன்ற தலைவர்கள் கலைச்செல்வி மற்றும் பரமகுரு ஆகியோர் கலந்து கொண்டு சர்வதேச யோகா தினத்தின் சிறப்புகள் குறித்தும் யோகா பயிற்சி மேற்கொள்வதால் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் விரிவாக பேசினார். இதனைத் தொடர்ந்து பார்மசி, பிசியோதெரபி மற்றும் அலைடு சயின்ஸ் கல்லூரி மாணவ மாணவிகள் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு பல்வேறு சிறப்பு யோகா பயிற்சி வழங்கினர். இந்த பயிற்சியில் கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு யோகா பயிற்சி மேற்கொண்டனர். முடிவில் கல்லூரி நிர்வாக அலுவலர் விக்ரமன் சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். இதற்கான ஏற்பாடுகளை கல்லூரி பேராசிரியர் பெருமக்கள் செய்திருந்தனர்.
தருமபுரி மாவட்ட வேதாத்ரி மகரிஷி யோகா மன்றத்தின் இணைந்து யோகா பயிற்சி சர்வதேச யோகா தினத்தில் செய்து வருகிறோம். இந்த ஆண்டும் இவ்விழாவிற்கு வந்திருக்கும் மதிப்பிற்குரிய யோக குரு பரமகுரு அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நமது கல்லூரியின் யோக பயிற்சிக்கு ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி கொடுத்து வரும் அம்மா கலைச்செல்வி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். யோகக்கலையை சர்வதேச அளவில் எடுத்துச் சென்ற நமது மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இதை அனைவரும் ஜூன் 21ஆம் தேதி சிறப்பாக செய்வது மட்டுமின்றி ஆண்டு முழுவதும் நாம் செய்வதற்கு இது வழிவகை செய்யும் என்ற வகையில் செய்து கொடுத்துள்ளார்கள். நாமும் கடந்த 8 ஆண்டுகளாக இதை செய்து வருகிறோம்.
இப்ப கைகளை எப்படி குவிச்சு வச்சுக்கணும்? இது ஒரு முத்திரை, சமான முத்திரைன்னு சொல்லுவாங்க. இது ஆர்கான் இருக்கு, ஆர்கான்லாம் சிஸ்டம், அப்புறம் டோட்டல் பிசிக்கல் பாடி. இப்படி சயின்ஸ் சொல்லுது. நம்ம ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், 5 பௌதிக. 2 3, அழகா செய்றீங்க. 4, 5. இப்ப லெஃப்ட் ஹேண்ட் செய்றோம். 3, 4, 5. இப்ப right hand anti clockwise bowling. 1, காதோட சேர்ந்து வரணும். 2, 3, 4, 5. இப்ப போத் ஹேண்ட்ஸ் சேர்ந்து backward rotation. 1, 2, 3, 4, 5. Right leg one step forward. Swimming பொசிஷனுக்கு வந்துடுறோம். பேக்ல ஸ்விம் பண்ணா எப்படி பண்ணுவோம் அந்த மாதிரி. 1, 2, சிரிக்க கூடாது, பேசக்கூடாது. 3, 4, 5. ரைட், பேசக்கூடாது. லெஃப்ட், பேசாம செய்யலாம். ரைட், லெஃப்ட், பேசக்கூடாது. ரைட், நல்லா திரும்பலாம். லெஃப்ட், ரைட், லெஃப்ட். இப்போ முன்னாடி வந்துடுறோம். ரெண்டு முழங்கால்களையும் ரொட்டேட் பண்றோம். ரெண்டு நீலையும் ரெண்டு உள்ளங்கையை வச்சுக்கிறோம். நீ ரொட்டேஷன் பண்றோம். 1, 2, 3, ரிவர்ஸ்ல 1, 2, 3, again clockwise. 1, 1, 2, 3, 4, 5, 6. அப்படியே விட்டுறோம் கைகளை மெதுவா. மேல தூக்கும்போது மூச்சை இழுக்கணும், கீழே வரும்போது மூச்சை விட்டுடணும். சிரிக்காம செய்தீங்கன்னா நிறைய பயன்பெற முடியும். அப், அதே போல இன்னொரு முறை செய்யலாம். 1, 2, 3, 4, 5, 6 விட்டுடலாம். சரி, இப்ப சக்கராசனம் பக்கவாட்டில் ஃபர்ஸ்ட் லெஃப்ட் ஹேண்ட் ரைஸ் பண்ணிக்கிறோம் எல்லாருமே. லெஃப்ட் ஹேண்ட் ரைஸ் தூக்கியாச்சா? மூச்சை இழுத்துக்கலாம். மூச்சை இழுத்துக்கிட்டு ரைட் சைடு அப்படியே சாயணும். எப்படி சாயறாருன்னு பாருங்க. மேல வந்துடுறோம். மூச்சை இழுத்துக்கிட்டே மறுபடியும் மூச்சை விட்டுக்கிட்டே கை கீழே விட்டுறணும். இப்ப ரைட் ஹேண்ட் செய்யலாம். ரைட் ஹேண்ட் நல்லா மேல உயர்த்திக்கிறோம், காதோட ஒட்டி வச்சுக்கணும். மூச்சை இழுத்துட்டு இப்ப விட்டுக்கிட்டே லெஃப்ட் சைடு சாயிரும் மெதுவா. சிரிக்காம செய்யணும் இந்த பயிற்சிகளை. ஓகே, அப்படியே மேல வந்துடுறோம். இப்ப அப்படியே விட்டுறோம். சரி, இந்த ஆசனத்துக்கு பேரு சக்கர ஆசனம் பக்கவாட்டில். ஒரு சக்கரம் பாதி சக்கரம் மாதிரி இருக்கும் இல்லைங்களா? சரியா? இந்த பயிற்சி செய்யும் பொழுது நம்முடைய லிவர் ஸ்பிளின் எல்லாம், லிவர் ஸ்பிளின் எங்க இருக்குங்க? கல்லீரல் எங்க இருக்கு, மண்ணீரல்.